ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிட்டு ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடுகு, உளுந்தம் பருப்பு, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, இது ரெண்டுமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நான் ஒரு நாலு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கணும். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, ரொம்ப விசேஷமான நாள். அமாவாசை முடிஞ்சு ரெண்டாவது நாள் வந்து மூன்றாம் பிறை. இந்த மூன்றாம் பிறை அன்னைக்கு வந்து நம்மளுக்கு கையில் வந்து காசை வச்சுட்டு வந்து நம்ம மூன்றாம் பிறையை தரிசனம் செஞ்சோம்னா வந்து செல்வம் வந்து பல மடங்கு வளர்ந்துக்கிட்டே வரும்னு நம்பிக்கை இருக்குது. இன்றைக்கி சாயந்தரமாக மிஸ் பண்ணாமல் வந்து மூன்றாம் பிறையை வந்து தரிசனம் செஞ்சிருங்க. உருளைக்கிழங்க நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதை தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு இது கூடவே வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் வந்து ரெட் சில்லி பவுடர், அரை ஸ்பூன் குழம்பு மசாலா பவுடர், இது எல்லாத்தையும் வந்து நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா மூடி போட்டு மூடி வச்சிடணும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மசாலா எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்கள். இல்லைனா வந்து நம்மளுக்கு போட்டதுமே வந்து கருகிரும். இந்த மசாலா எல்லாம் போட்டுட்டு உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை வந்து நம்மளுக்கு ரசம் சாதம், தயிர் சாதம், புளியோதரை, சாம்பார் சாதம், லெமன் ரைஸ் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். டக்குன்னு நம்ம பண்ணிடலாம். குழந்தைங்களுக்குனா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப பிரியமாக சாப்பிடுவாங்க. சுவையான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.